கிராம மக்களுக்கு முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த மக்களே, முந்தைய பதிவில் ஒரு சில ஆவணங்கள் உங்களுக்கு நான் காட்டாமல் எடுக்க முடியல, காட்டலை. அந்த ஆவணங்களை இப்போ ரெடியாக வச்சுருக்கேன். அதில் இந்த ஆலய சொத்துக்களை விற்பனை செஞ்சுக்கலாம் அப்படின்னு அதிகாரம் கொடுத்த சேகர் என்பவர் 2015 ஆலய சொத்துக்களை விற்பனை செஞ்சுக்கலாம், அடமானம் வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு அதிகாரம் கொடுத்துருக்கார். அவர் அந்த ராமநாதபுரம் நில மோசடி தடுப்பு சிறப்பு பிரிவில் ஒரு கைப்பட எழுதின ஒரு மனுவும் அவர் கையொப்பம் முட்டை சாட்சியும் இருக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதுதான் இந்த மனு. அவருடைய கையெழுத்து தான் இந்த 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 கடைசியாக போட்டிருக்க கையெழுத்து. இந்த போட்டிருக்க கையெழுத்து பாருங்கள், அவருடைய கையெழுத்து. இதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு பாருங்கள். இவரே கைப்பட எழுதியிருக்காரு. ஆரோக்கியசாமி அந்த பக்கம் கையெழுத்து போட்டிருக்காப்புல, ஆரோக்கியசாமி தெரியாது. எழுதியிருக்கா பாருங்கள். விசாரணை முடிவில் எனக்குரிய சொத்தை முறையாக விற்றுள்ளேன். அவர் கூறியது போல் அவருக்கு இந்த சொத்தில் எந்த உரிமையும் கிடையாது அப்படின்னு அவர் எழுதிட்டு ஒரு சாட்சி கையெழுத்து போட்டிருக்கார். திரும்ப இவங்க இதை ஒப்புதல் கட்டளைன்னு ஒன்று எழுதி அதில் அவர் அன்னைப்பிரட்டவும் கையெழுத்து போட்டிருக்காங்க. அதுவும் உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். அந்த உறுத்து கட்டளையும் இருக்குது. இதுக்கிடையில் நீங்கள் இவர் இந்த மாதிரி இவர் எழுதி கொடுத்துருக்காரா? அடுத்து பாருங்கள், ஒவ்வொரு இடத்துலையுமே இவங்க மிகப்பெரிய தவறுகளை பண்ணிப்பாங்க. தவறுகள் நான் தெரிஞ்சு பண்ணது தானே. அந்த இன்னாசி என்பவர் ஆன்லைனில் கொடுத்த மனு உங்களுக்கு நான் நேற்று காட்டணும்னு சொல்லியிருந்தேன். அதுதான் இந்த மனு. அந்த மேலே பாருங்கள், நம்பர் போட்டிருக்கா. இதுதான் ஆன்லைனில் கொடுத்த மனு. அதில் அவர் சொல்லியிருக்கிறத நான் படித்து காட்டுறேன், நல்லா பாருங்கள். வணக்கம், நான் மேலே கண்ட முகவரியில் வசித்து வருகிறேன். நான் தோட்டாமங்கலம் குரூப்பு கற்காத்துக்குழு கிராமத்தில் புஞ்சை சர்வே எண் 61-5 விஸ்தீரணம் 55.5 ஏர்ஸ் இடத்தை அருளார்ந்து உடையார் மகன் ஆரோக்கியசாமி என்பவரிடமிருந்து 12/2/2018 தேதியில் திருவாடானை சார் பதிவாளர் அலுவலகத்தில் 173/2018 என்ற எண்ணில் கிரயம் பெற்றுள்ளேன். மேற்படி நான் கிரயம் பெற்ற இடத்தை எனது பெயருக்கு பட்டா வழங்க வேண்டியது அவசியமாக உள்ளது. ஆகையால் சமூகம் ஐயா அவர்கள் கருணை கொண்டு மேற்படி இடத்தை எனது பெயருக்கு பட்டா வழங்கி உத்தரவிட வேண்டுமாறு மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு எழுதி இங்கேயாச்சும் கையெழுத்து போட்டுக்கார்.
இப்போ இதில் இது சொத்து அபகரிப்பு தானே? சொத்து அபகரிக்கலையும் சொல்ல முடியாதுல்ல. ஆலய நிதி ஆலய உபயோகத்திற்கு வாங்கப்பட்ட கிரைய சொத்து. பார்த்துங்க, நான் சொன்னதெல்லாம் ஆதாரம் இல்லாமலாம் எதையும் சொல்கிறது இல்லை. சொன்ன இவங்க எல்லாருமே ஒரு பிரதிபலனை வச்சே தான் இவங்க வந்து வேலை செஞ்சுருக்காங்க, மக்களை ஏமாற்றிருக்காங்க முழுமையாக. இந்த சொத்தை விற்றாங்க இல்லையா, இந்த சொத்தை விற்றதுக்கு பெருண்டல் கிராமத்தார்கிட்ட ஒரு வெண்ணெய் பேப்பரில் எழுதி வாங்கிட்டு, அது ஆலயத்திற்கு பாத்தியப்பட்டது சர்வே எண் 354/2 2, அதனுடைய விஸ்தீரணம் மொத்தத்தில் போட்டிருக்கு சுமார் 1.5 ஏக்கருக்கு மேலே. யார்? கல்லு விட்டு அந்தோணி அந்த ரோட்டுக்கு சாட்சி எழுத்து போட்டதுக்காக, விற்று கொடுத்ததுக்காக, இடத்த ஆலயத்தை விற்று கொடுத்ததுக்காக அவங்க இவருக்கு வழங்கின பரிகாரம். பரிகாரம்னு என்னன்னு சொல்லு, பரிகாரம் நீங்களே யோசிச்சு பார்த்துங்க, என்ன மாதிரி வச்சுங்க. இதை கைவிட்டு இது பொருளாக வாங்கியிருக்கார். ரைட்டா? ஆலய சொத்தை கொடுத்துட்டு ஒரு சொத்தை அவர் வாங்கிட்டார். அவர் எல்லாம் பேசுவார். ஒரு நானும் அதிகாரி தான் வந்து சொல்லிக்கிட்டு இருப்பார். நான் என்னமோ இவன்கிட்ட போய் நான் அதிகாரி அதிகாரின்னு சொல்லிக்கிட்டு தெரிஞ்ச மாதிரிங்க இவங்க வீட்டுக்கு முன்னாடி வந்து கத்திக்கிட்டு தெரிஞ்சாங்க. என்ன கொடுமை என்ன சொல்ல முடியாது. இவ்வளவு கொள்ளையடிச்சிருக்காங்க. கொள்ளையடிச்சிட்டு அப்புறம் மிகேல் மச்சான் 2014 ஆலய சொத்துல, அவர் அப்போ காரியதர்சி, ஆலய சொத்துல தேசிய நெடுஞ்சாலை விரிவாக்கத்துக்கு இடம் எடுத்தாங்க. அந்த இடத்துக்கு இழப்பீட்டு தொகையாக தேசிய நெடுஞ்சாலை வழங்குச்சு. அந்த தொகை வழங்கினதுக்கு 1,20,879 ரூபா கொடுத்துருக்காங்க. அதை இவர் எப்படி வாங்கியிருக்காருன்னு பாருங்கள். மெய்கேல் காப்பாளர் இன்னாசியார் கோவில் ட்ரஸ்ட்டு அப்படின்னு 6/3/2014 கையெழுத்து போட்டு வாங்கியிருக்கார். இது இவங்கெல்லாம் என்னென்னா சொத்து அபகரிக்கலை, இவர் சொல்லியிருக்காரு, ஆலய சொத்தை அபகரிக்கலை, ஆலய பணத்தை அபகரிக்கலை அப்படின்னு இவரும் சொல்லியிருக்காரு. பாருங்க, இவங்க எல்லாம் சொன்னதுன்னு நீங்கள் எல்லாம் நினைப்பீங்க, என்னடா நஷ்ட ஈடா 3 3000 5000 10,000ன்னு சொல்கிறாப்புல, அவரும் 10,000 போடுறாரு அப்படின்னு. ஆனால் அதை 100 மடங்காக பெருக்கிக்கங்க. 3 லட்சம், 5 லட்சம், 10 லட்சம், மொத்தம் 46 லட்சம் ரூபாய் எனக்கிட்ட அவங்களுக்கு நஷ்டமாகி போச்சான்.
நான் அவதூறாக பேசிட்டேன் நான், அதுக்காக அவருங்க எனக்கு வழக்கு போட்டிருக்காங்க. சரி, இதில் நம்ம பொதுவான விஷயத்தை தான் பார்த்துட்டு வந்தோம். இதில் மைக்கேல் மச்சான் மைக்கேல தான் இப்போ இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லாருக்குமே தெரியாது, யாருக்குமே உங்களுக்கே தெரியாது இவங்க என்னென்ன தப்பு பண்ணியிருக்காங்கன்னு அடுத்தவனுக்கு தெரியாது அப்படின்னு அவங்க பண்ணியிருக்கிறதெல்லாம் நிறைய எனக்கு இருக்காது இருக்குது. இப்போ பொதுவான விஷயத்திலே ஒன்று வச்சுக்கிறோமே, இதில் ஒன்று என்ன அப்படின்னா, எல்லாரும் சேர்த்து சொல்லிப்பாங்க. நான் சேவியர், இஞ்ஞாசி பிலிப்புமார், ஆலன், மைக்கேல் பிரிட்டோ, ஜேகர் மற்றும் பாக்கியராஜ் ஆகியோரோடு சேர்ந்து நல்லது பண்ணதாக அப்படின்னு எல்லாருமே அவங்க இந்த இங்கே இருக்க பேர் அங்கே போட்டு எல்லாரும் காப்பி அடித்த மாதிரி போட்டுப்பாங்க. அதில் இன்னொன்று ஒன்று சொல்லுவாங்க, கிராம வளர்ச்சிக்கு உறுதுணையாகவும் வழிகாட்டியாகவும், கிராம வளர்ச்சிக்கு நல்லா புரிஞ்சுங்க, உறுதுணையாகவும் வழிகாட்டியாகவும் இருந்து பணிகளை முழு ஈடுபாட்டுடன் என்னை உட்படுத்தி செவ்வனே செய்து வந்தேன், இவர் அபாண்டமாக சொல்கிறாரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது அவங்களுடைய நோட்டீஸு, பிராது, இதில் ப்ரூஃப் அப்படி விட்டு. இதில் என்ன பார்க்கணும்னா, மொத்தம் சுமார் 2 வருஷம் 2.5 வருஷத்துக்குள்ளே இவங்க பாருங்கள் 50 லட்சம் இந்த வளர்ச்சித்துறையில் பணத்தை இவங்க எந்த வேலையும் செய்யாமல் எடுத்திருக்காங்க. இந்த எல்லாம் அந்த கூட்டம் பாருங்க, நீங்கள் கிராம கூட்டம் நடக்கும்போது பாருங்கள், இந்த திருட்டு கும்பலை சேர்ந்த ஒரு 4-5 பேர் தான் முன்னாடி உட்காந்துருப்பாங்க அந்த கூட்டத்தில். வேறு கிராமத்து மக்களுக்கெல்லாம் தெரியாது, யாரும் போக போகிறதில்ல. யாராவது அங்கிட்டு இருந்துட்டு இந்த ஒரு ஃபோட்டோ கிட்ட எடுத்தாங்கன்னா கூட அது திருப்பி திருப்பி முடிப்பாங்க அவங்க. இவங்களுக்குள்ளேயே இன்னும் ஃபோட்டோ எடுக்கிறான் ஃபோட்டோ எடுக்கிறான்னு இவங்க முடிச்சுக்குவாங்க. அப்போ பாருங்கள், இதில் இவங்க கையாடல் பண்ண பணங்கள் மட்டுமே ஒரு 1.5 2 வருஷம் 2.5 வருஷத்துக்குள்ளே 50 லட்சம் ரூபா கொள்ளையடிச்சாங்க, எந்த வேலையும் செய்யாமல். ஒன்று ஒரு 2-3 சொல்கிறேனே, ஒரு கூட்டல் தொகை கூட்டத்தில் செலவு தொகை போக 2,18,773 ரூபா. இது எந்த கணக்கில் போச்சுன்னு தெரியல, அபேஸ் பண்ணிட்டாங்க. எந்த கணக்கில்? ஒன்றாவது கணக்கில். அடுத்து பாருங்கள், இந்த வரவான தொகை, இந்த வரவான தொகையை நீங்கள் நல்லா பாருங்கள். வரவான தொகையை கூட்டி அவங்க போட்டிருக்காங்க 2,64,656 ரூபா அவங்க போட்டிருக்குது. நல்லா கவனிங்க, அவங்க மேலே வரவான தொகையை போட்டு கூட்டினதில் 2,64,656 அவங்க கூட்டி போட்டிருக்குது. ஆனால் நான் கூட்டினது 19,90,752, செலவே இல்லை. இதில் இந்த 2 லட்சத்தி அந்த கூட்டின தொகையிலையுமே அவங்க ஒரு தப்பாகவும் கூட்டியிருக்காங்க. 64 லட்சம்னு சொல்லிட்டு 2,44,656 ரூபா தான். அதுலேயே அவங்க வந்து ஒரு 20,000 ரூபாயை கூடுதலாக போட்டிருக்காங்க. இருந்தாலும் அவங்க கையாடல் செஞ்ச தொகை சுத்தமாக கணக்கில் காட்டாமல் 17,26,096 ரூபா. 17,26,096 ரூபா. இதை பாருங்கள், இவ்வளவு தொகையை 19,90,752 கூட்டல் தொகையை இவங்க 2,64,656 என கூட்டி பொய்க்கணக்கு காட்டி இவங்க பணத்தை சுமார் 17.25 லட்சம் ரூபா எடுத்துருக்காங்க. முதல்ல ஒரு கொஞ்சம் சரி, இந்த மாதிரிங்க இவங்க இது வளர்ச்சித்துறையில் இன்னும் இருக்குது நிறைய. இதை வந்து நம்ம பேசிக்கிட்டே போனோம்னா கொஞ்சம் கூடுதலாக நேரம் ஆகும். இருந்தாலும் இன்னும் ஒன்றே ஒன்று சொல்லுவோம், ஒன்றே ஒன்று அதுக்கடுத்து அதை கண்டினியூ பண்ணுவோமே. 2016-17 அந்த ஆனந்தன் சேர்மன் வந்து கோயில் நடுத்தருவில், நான் அப்போ தான் வீடு கட்டியிருந்தேன், நடுத்தருவில் பவர் லாக் கல் போட்டாங்க. அந்த திருவிழாவில் நான் இங்கே இருந்தேன். அதுக்கு இதில் இப்போ போட்டிருக்காங்க, யூனியன் சேர்மன் திரு ஆனந்தன் அவர்களின் திருவிழா நிகழ்வில் கௌரவிக்கப்பட்டார்கள். அந்த பணிக்கு நிர்வாகம் ஒதுக்கிய பணம் எவ்வளவு, பணியை செய்த ஒப்பந்ததாரர் பெயர் விவரம் ஆகிய விவரங்களை 18/3/2025 பார்வை நாளில் காணும் மனு வரப்பெற்றது. அதில் என்னுடைய கோரிக்கை ஒன்று இருக்குது, அதை அது பின்னாடி பார்த்துக்குவோம், அது வேறு விவகாரத்தில் போக வேண்டிய வரைக்கும். கற்காத்தக்குடி கிராமம் நடுத்தருவில் 2016ஆம் ஆண்டு இன்டர்லாக்கிங் பவர் பிளாக் கற்கள் பதித்து கொடுத்ததற்கு கிராம மக்களின் சார்பாக அப்போதைய யூனியன் சேர்மன் திரு ஆனந்தன் அவர்கள் திருவிழா நிகழ்வில் கௌரவிக்கப்பட்டார்கள். அந்த பணிக்கு நிர்வாகம் ஒதுக்கிய பணம் எவ்வளவு, பணி செய்ய ஒப்பந்தக்காரர் பெயர் விவரம் ஆகிய விவரங்களை கேட்டேன். அதுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க, மதிப்பீடு தொகை 4,90,000 ரூபா அந்த நடுத்தருவுக்கு. நல்ல மக்கள் நீங்கள் நல்லா பார்த்துக்கணும். அந்த தொகை வந்து எவ்வளவு? 4,90,000 ரூபா. பட்டியல் தொகை, செலவு பண்ண தொகை எவ்வளவு? 4,89,196 ரூபா. பணியை செய்த ஒப்பந்ததாரர் யார் தெரியுமா? RM Kannan, Thondamangalam அப்படின்னு போட்டு இப்போ பதில் கொடுத்துட்டாங்க. இது 16-17, நல்லா புரிஞ்சுக்கணும். அடுத்து 17-18 10,80,000 ரூபா இதே நடுத்தருவில் பவர் பிளாக் கல் பதிச்சதாக ஒரு ப்ரொப்போசல் எழுதி 10,78,810 ரூபா இவங்க செலவு செஞ்சதாக பொய்ப்பில் போட்டு பணத்தை வாங்கியிருக்காங்க.
பணத்தை வாங்கியிருக்காங்க. மக்கள் நல்லா இந்த இடத்துல இந்த பணம்லாம் யாருக்கு செய்யணும்? கிராமத்துக்கு செய்ய வேண்டிய பணம். கிராமத்துக்கு செஞ்சு கிராமம் சுபிட்சமாக இருக்கணும் அடிச்சிருக்காங்க. அந்த சமயத்தில் சேர்மன் இல்லை, இது ஊராட்சி இல்லை, ஊராட்சி மன்றம் இயங்கலை. எல்லாம் ஆதாரத்துடன் சொல்கிறேன். Providing interlocking power block at Karkathakudi church middle street. இந்த பாருங்க, இல்லை இந்த தொகையில் போட்டு 10,78,810 பாருங்கள். சீல் அடித்து எல்லாம் அதிகாரிகள் கையெழுத்து போட்டு இங்கே வருங்க அடிச்சிருக்காங்க. இது எப்போ? 17-18 17-18. அதுக்கு இன்னொரு வருஷமும் அதே மிடில் ஸ்ட்ரீட்டுக்கு போட்டிருக்காங்க. இது இது அது இது ஒரு ஆதாரமாக காட்டுறேன் உங்களுக்கு. அதுக்கடுத்து ஒரு ஆர்டியில் போட்டு அதில் வாங்கினதில் இது ஒரு கற்காத்தக்குடி பேர் பிளாக் சாலை. அப்போல்லாம் பேர் பிளாக் சாலை கற்காத்தக்குடி வேறு எங்கேயும் போடல. அமைக்க அனுமதிப்பட்ட தொகை மற்றும் பணி செய்த ஒப்பந்ததாரர் முகவரி மற்றும் கைபேசி உள்பட ஆகிய 3 விவரங்களை வழங்குங்கன்னு கேட்டதுக்கு கற்காத்தக்குடி பேர் பிளாக் சாலை அமைக்க அனுமதிக்கப்பட்ட தொகை 5,47,000. இந்த வேலையே 4,90,000க்கு கீழே தான். இவன் 10,80,000க்கு டபுள் மடங்கு பில்லை போட்டு எடுத்துருக்காங்க. அந்த சமயத்தில் கேட்ட சமயத்தில் பழைய பிரசிடண்ட்டு சேகர் எனக்கு கைபேசியில் வந்தார். கைபேசியில் வந்துட்டு, அண்ணே எனக்கு சிக்கலை ஏற்படுத்திடாதீங்க அப்படின்னாரு. இப்போ முடியலைன்னு சொல்லி கேள்விப்பட்டேன், எனக்கு பார்க்க முடியாமல் போச்சு. வந்துட்டேன், ஏதோ அவசரத்தில் வந்துட்டேன். அப்போ இல்லை சேகர், அதில் என்ன இருக்குது, நான் கேட்ட போகிறத கொடுத்துட்டு போனேனே அண்ணே, செக்கு என் பேர்லாம் வந்துச்சு, சர்ச்சில் இருந்து செலவு பண்ணாங்கன்னு சொல்லிட்டு 5 லட்சத்தி சொச்சத்தை பிலிப்பு வாங்கிட்டு போயிட்டா அப்படின்னு சொன்னார். சரி, என்ன இருந்தாலும் சரி, நீங்கள் விவரத்தை கொடுங்க, நான் பார்த்துக்கலாம். சரின்னு அவர், அண்ணே இப்போ எனக்கு வந்து சிக்கல் வந்துடாம பார்த்துங்க. ஒரு சிக்கல் எனக்கு விவரம் தான் தேவை. ஏன்னா இவங்க ஊழல் பண்ணதை சொல்கிறது தானே நம்மளுக்கு. அடுத்து யார் கட்டணுமோ கட்டுறதை கட்டுற பார்ப்போம் அப்படின்னு. இதுவும் பாருங்கள், ஒரு ரெக்கார்ட், இதுதான் டைப்புடு காப்பி 5,47,000. இது எந்த வருஷம் தெரியுமா? 23/4/2020 பிரசிடெண்ட் வந்தாச்சு. அப்போ இதுக்கு முன்னாடி ஒரு தடவை வாங்கியாச்சு 4,90,000, அதுக்கடுத்து 10,80,000, அப்புறம் இது வந்து 5,47,000. இன்னும் இருக்குது மோசடி. அடுத்த பதிவில் நம்ம பார்த்துக்கலாம். மக்களே நன்றி, வணக்கம்.